ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது இங்கு பார்ப்ப இருப்பது மணவாள மாமுனிகள் அருளி செய்த திருவாய்மொழி நூற்றந்தாதி நாற்பத்தி ஏழாவது பாசுரம். இது திருவாய்மொழியின் ஐந்தாம் பத்து ஏழாம் திருவாய்மொழியின் சாரம். நோற்ற நோன்பிலேன் ஞாபகம் இருக்குமா? அதை ஆரம்பித்தது அதே தான். நோற்ற நோன்பு ஆதியிலேன் உந்தன்னை விட்டாற்றகில்லேன் பேற்றுக்கு உபாயம் உந்தன் பேரருளே சாற்றுகின்றேன் இங்கு என் நிலை என்னும் எழில்மாறன் சொல் வல்லார் அங்கு அமரர்க்கு ஆராவமுதே. நோற்ற நோன்பு ஆதியிலேன் உந்தன்னை விட்டு ஆற்றகில்லேன் பேற்றுக்கு உபாயம் உந்தன் பேருருளே சாற்றுகின்றேன் இங்கு என் நிலை என்னும் எழில் மாறன் சொல் வல்லார் அங்கு அமரர்க்கு ஆராகமுதே. நோற்ற நோன்பு ஆதியிலேன், ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிடுது. நோற்ற நோன்பு முதலியவை என்னிடம் இல்லை. அது நோன்புகள் நோக்கின்ற வழக்கம் என்கிட்ட கிடையாது. முதல் நோற்ற நோன்பிலேன் அப்படின்னு சொல்லுவார். உந்தன்னை விட்டு ஆட்டகி ஆற்றுகில்லேன், உன்னை விட்டு விட்டு இன்னும் செய்யறதுக்கு என்கிட்ட சக்தி கிடையாது. பேற்றுக்கு உபாயம் உந்தன் பேருளே, நான் பேர் பெறுவதற்கு உபாயம் வழி உன்னுடைய பெரிய அருள்தான், பேரருள்தான். சாற்றுகின்றேன், இதை சொல்லுகின்றேன். இங்கு என் நிலை என் நிலை என்னும் என்னோட நிலைமை உண்மையான நிலைமை என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன், உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு பெருமாள்கிட்ட சொல்கிறான். சாற்றுகின்றேன் இங்கு என் நிலை என்னும் எழில் மாறன் சொல், நம்மாழ்வாருடைய எழில் சொல் அழகிய இந்த பாசுரங்களை வல்லார் அங்கு பரமபதத்தில் அமரர்க்கு ஆறாமமுதே, நித்தியசூரிகளுக்கு ஆறாவமுது. அதான் சொன்ன, அதே தான் சொல்லியிருக்கார். படிக்கலாம் பாசுரம். நோற்ற நோன்பு ஆதியிலேன் உந்தன்னை விட்டு ஆற்றுகின்றேன் பேற்றுக்கு உபாயம் உந்தன் பேரருளே சாற்றுகின்றேன் இங்கு என் நிலை என்னும் எழில் மாறன் சொல் வல்லார் அங்கு அமரர்க்கு ஆரா அமுதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.